தோழிமார் கதை ஆத்தோரும் பூத்த மரம் ஆணை அடங்கும் மரம் கிளையெல்லாம் கூடு கட்டி கிளியடையிலே புங்க மரம் புங்க மரத்தடியில் பூ விழுந்த மணல்வெளியில் பேன் பார்த்த சிறு வயசு சிரிக்கி மக பாவாட சீக்கிரமா அவருதுன்னு இருக்கி முடி ஓட்டு எங்காத்தா கட்டிவிட பட்டு சிறுகையில் இடம் புண்ணாக இடுப்பு தடத்தில் நீ என்னை வச்ச நினைவிருக்காக மருதாணி வச்சவர்கள் மடங்காம நான் இருக்க நாசமா போன நடுமுதுகு தான் அறிக்க சுருக்கா நீ ஓடி வந்து சொரிஞ்சக நினைவிருக்காக கருவாட்டு பானையில சிறுவாட்டு காசெடுத்து போனால் கட தேடி குச்சி ஐசு ஒண்ணு வாங்கி நா திங்க நீ கொடுக்க நீ திங்க நான் கொடுக்க கலங்கி ஐஸ் குச்சி கலர் கலரா கண்ணீர் விட பல்லால் கடிச்சு பங்கு ஓட்ட வேலையில வீதி மண்ணில் ரெண்டு துண்டா விழுந்திருச்சே நினைவிருக்கிறார் வெள்ளாறு சலசலக்க வெயில் போல நிலவடிக்க வெள்ளி துருவல் போல் வெள்ளை மணல் பளபளக்க கண்ணா மூச்சி ஆடையில கால் கொலுச நீ துளைக்க சூடுவப்பா கெளவேன்னு சொல்லி சொல்லி நீ அழுக எங்காலு கொலுச எடுத்துணக்கு மாட்டி விட்டு என் வீட்டில் நொக்கு பெத்தேன் ஏண்டி நிலவிலிருக்கா பல்லாங்குடி ஆடியில பருவம் திறந்து விட கண்டு என்னமோ ஏதோன்னு சாகத்தான் போறேன்னு சத்தமிட்டு நான் கத்த விறுவிறுன்னு கொண்டான்னு வீடு சேர்த்த நிலவிருக்கா ஒன்னா வளர்ந்தோம் ஒரு தட்டில் சோறு தின்னோம் பிரியாதிருக்க ஒரு பெரிய யோசிச்சோம் ஒரு புருஷன் கட்டி ஒரு வீட்டில் குடியிருந்து சக்கலத்தியா வாழ சம்பதிச்சோம் நினைவிருக்க ஆடு கனவு கண்டா அருவா அறியாது புழுவெல்லாம் கனவு கண்டா கொழுவுக்கு புரியாத எப்படியோ பிரிவானோ இடிவிழுந்த ஓடானோ இருபது வயசோட இருவேறு திசையானோ தண்ணி இல்லா காட்டு தாலி கட்டி நீ போக வரட்டூறு தாண்டி வாக்கப்பட்டு நாம் போக ஓம்புள்ள ஓம்புருசே ஓம்புலப்பு உன்னோட ஏம்புள்ள ஏம்புருசே ஏம்புலப்பு என்னோட நாளும் கடந்திருச்சு நரை கூட விழுந்திருச்சு வயித்தில் வளர்ந்த குடி வயசுக்கு வந்து ஆத்தோரம் புத்தம் வரும் ஆணை கட்டும் புங்கம் வரும் போன வருஷத்து புயல் காத்தில்லை zancir